அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா varmakalai அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு விளக்கமாக பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். மக்களுடைய பார்வையில் வர்மம் அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த இந்தியன் படமெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் அந்த கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாக்குதல் வர்மம்லாம் பயன்படுத்துகிறாரு. மதுரையை சேர்ந்த ராஜேந்திரன் மாஸ்டர் வந்து கற்றுக் கொடுத்து அது சொல்லி கொடுத்து செஞ்சாங்க. அது மாதிரி வந்து வர்மம்னாலே வந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் வர்மம் கிடையாது. வர்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அது வந்து மருத்துவத்துக்கு தான் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமா பயன்படுத்திக்கலாம். மொத்தம் வர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 108 புள்ளிகள் இருக்கு. அதாவது சித்தர்களால் குறிப்பிடப்பட்டது 108 புள்ளிகள். இது இல்லாத இன்னும் ஏறத்தாழ ஒரு 3000 புள்ளிகளுக்கு மேலே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அந்த டேட்டாஸ் இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய புள்ளிகள் இருக்கு. அது எல்லாமே நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். முக்கியமான புள்ளிகள் அதில் என்ன ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது 108 புள்ளிகள் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 புள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்காக பயன்படுத்தக்கூடியது. அது குருமார்கள் அது சீக்ரெட்ஸாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி தாக்குதல் பண்ணுறது, போகிறது, வர்றது அப்படிங்கிறது. அது நம்ம ப்ராப்பராக வர்மம் கற்றுக்கிறப்ப நம்ம ஓகே is a right person அப்படின்னு குருநாதர் மூலமாக நமக்கு அவங்க முடிவெடுக்கிறப்ப அதை புள்ளிகளை வந்து காட்டி கொடுப்பாங்க நமக்கு. இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கு, இது இப்படி தன்மையில இருக்கு, இதுல பட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது போக பாக்கி இருக்கக்கூடிய புள்ளிகள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்காக உள்ளதாங்க. வர்மத்துல எல்லா நோய்களையும் சரி செய்ய முடியுங்க. எல்லா நோய்களுக்கும் தீர்வு உண்டு. சரிங்களா? நம்ம இயல்பாவே காலைல தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து இரவு மறுபடியும் தூங்க போறது வரைக்கும் நம்மளை அறியாமலே நம்ம வர்ம புள்ளிகளை டச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏதோ ஒரு புள்ளிகள் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தெரியுங்க, ஒரு குழந்தை தூங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தோளில் போட்டுட்டு முதுகுல தட்டுவோம். முதுகுல தட்டுறப்ப அங்கே சில வர்ம புள்ளிகள் இருக்கு. அது இயங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இயற்கையாகவே அந்த குழந்தைக்கு தூக்கம் நல்லா வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ நம் நண்பர்கள் ஏதோ மனதுடைஞ்சு போய் நிற்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல முதுகுல அப்படி தட்டி கொடுத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து காக்கட்டை வர்மம்னு சொல்லுவோம். இப்படி ஒரு ஒரு வர்மங்களும் இருக்குங்க. தோள்பட்டையில் இருக்கக்கூடிய வர்மம், தலையில தலைவலிச்சோம்னா இயற்கையாகவே நம்மளே பிடிச்சிக்கிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நெத்தி பொட்டுல இருக்கக்கூடிய வர்மங்கள்லாம் வேலை செய்யறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளில வர்றோம். இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் பெரும் நோய்களை கூட நம்ம இந்த வர்மத்தில் சரி பண்ண முடியும்.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வலிகள், என்ன வலியாக இருந்தாலும் இதில் குணப்படுத்திடலாங்க. அதே மாதிரி பக்கவாத நோய், பெராலிட்டிக் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு. ஆனால் அந்த அஃபெக்ட் ஆன அந்த மறுகணம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டுக்கு நம்ம ஏதோ அலோபதிக்கு போய்க்கிறோம், ஆங்கில மருத்துவத்தில் போயிட்டு அதுக்கு தேவையான நம்ம முதலுதவிகள்லாம் செஞ்சுக்கிறோம். பட் அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிப்பு இருக்கு இல்லையா, அந்த பாதிப்பு வந்து சரியாகிறதுக்கு அந்த கை கால் வராமல் இருக்கும். அது சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சஜெக்ஷன் பண்ணுறது ஃபிசியோதெரப்பி சஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஃபிசியோதெரப்பியில் போய் பண்ணிக்க முடியுது, சில பேர் பண்ணிக்கிறாங்க, சில பேர் இது மாதிரி ஆல்டர்னேட்டிவாக வர்மக்கலையை தேர்ந்தெடுத்து வர்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100% அவங்கள ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. காலம் வந்து எத்தனை நாள் ஆகும் சரி பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நோயாளியினுடைய நோய் தன்மையை பொறுத்து அந்த காலங்கள் மாறுபடும். ஆக மொத்தத்தில் கட்டாயம் சரி செய்யலாம். இப்போ நிறைய பேர் varmakalai அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு சில சில விஷயங்கள் செய்கிறாங்க. அதனால நல்லா செய்கிறவங்களுக்குமே கொஞ்சம் கெட்ட பேர் ஆகுது. 10 நாளில் நான் வந்து paralysis வந்தவங்களும் நடக்க விட்டுருவேன் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நோயாளி, நோயினுடைய தன்மை, நோயுற்ற காலம், இதெல்லாம் வச்சு தாங்க ஒரு நோய் சரியாகிறது. அதுவுமே நம்ம கையில கிடையாது. இந்த பிரச்சனைக்கு என்ன சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். எப்ப சரியாகணும் அப்படிங்கிறது இறைவன்ட்ட இருக்கிறது. சரிங்களா? இதன் அடிப்படையில் தாங்க varmakalai அப்படிங்கிறது வேலை செய்யுது. ரெண்டாவது, varmakalai வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சித்தர்மார்கள் மூலமாக, அதாவது சிவன் வந்து அகஸ்தியர் கற்றுக் கொடுத்ததாகவும், அகஸ்தியர் மூலமாக மற்ற மகான்களுக்கு சித்தர்களுக்கு பரவியதாகவும், அவங்க இன்னைய காலங்கள் வரைக்கும் நிறைய புத்தகங்கள் வழியாகவும் அதில் ஏதாவது ஓலைகள்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை படித்து பார்த்துட்டு ஒரு ஒரு புள்ளிகளும் என்ன செய்யுது, அதோடைய தன்மை என்ன, அதை வந்து நம்ம இயக்கிறப்ப ஆக்டிவேஷன் பண்ணுறப்ப அது என்ன மாதிரியான எனர்ஜிஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது, அது எந்தெந்த உறுப்புகளுக்கு போய் சக்தி அளிக்குது, அந்த சக்தி பரிமாற்றம் வந்து மாறுறப்ப அந்த உறுப்புகள் பலமடைஞ்சு உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை எப்படி சரி செய்யுது அப்படிங்கிறதாங்க வர்மக்கலையோட நுணுக்கம். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வர்மத்துல ஆச்சரியப்படும்படி நிறைய நோய்களை நம்மளால சரி செய்ய முடியும், மனிதர்களால முடியும் அந்த varmakalai அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி. சரிங்களா? வர்மத்துல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தொடு வர்மம், படு வர்மம், தட்டு வர்மம், தாக்குதல் வர்மம், சிகிச்சை வர்மம், நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லி நிறைய முறைகள் இருக்கு. தடவல் வர்மம் அப்படின்னு நிறைய முறைகள் இருக்கு. அதுல நம்ம வந்து சிகிச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய அத்தனையுமே நம்ம இங்க பயன்படுத்தி சரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் வர்மத்துல. அதுக்காக வந்து இப்போ அந்த மூவிஸ்ல வர மாதிரி நம்ம ஜஸ்ட் ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டோம்னா அவங்க வந்து அப்படியே செயல்லேருந்து போவாங்களா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது மாதிரியான நுணுக்கங்கள் இருக்கு, வர்மத்துல இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த குருமார்கள் மூலமா இந்த நபர் இதுக்கான சரியான நபர், இந்த கலையை வந்து அழிய விடாம அடுத்து கடத்தி கொண்டு போவாரு அப்படின்னு தெரியக்கூடிய நபர்களுக்கு கட்டாயம் சொல்லிக் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு மெத்தட்ஸ் இருக்கு அதில். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட வர்ம புள்ளியை குறிப்பிட்ட நொடிகளுக்கு அழுத்தி பிடித்தாலே அவங்க மூர்ச்சையாவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வர்மத்துல இருக்கு, கணக்குகள் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இப்போ இன்னைய காலகட்டத்தில் அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அது மூவிக்காக சும்மா செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு எந்த குருமார்கள்ட்டையுமே இப்போ இல்லை. மோஸ்ட்டு அந்த கன்னியாகுமரி அந்த ஏரியாஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மூத்த குருமார்கள் இருக்கிறாங்க, ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக இன்னும் இருக்கு. அவங்களுடைய காலத்தில் அதை எப்படி மக்கள் பயன்படுத்திக்கிறாங்க, ஆர்வமாக போய் கற்றுக்குறாங்க அப்படின்லாம் தெரியாது. சரிங்களா? இப்போ என்னுடைய குருமார்கள் வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம வந்து இப்போ பிளான் இல்லை, ஃப்யூச்சரில் நம்ம இந்த வர்மக்கலையை எல்லாருக்கும் சொல்லித்தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் கூட இருக்கிறோம். ஸோ வர்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலுக்கு மட்டும் கிடையாது, அது ஒரு சிகிச்சைக்கான அற்புதமான ஒரு மருத்துவ முறை. இறைவனாலும் சித்தர்களாலும் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவ முறை. இதில் சின்ன சின்ன மருந்து செய்முறைகளும் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வர்ம கஷாயம், வர்ம தைலம் அப்படி வந்து சின்ன சின்ன மருந்து பொருட்கள்லாம் செஞ்சுக்கிட்டு மேலே அப்ளை பண்ணுறதுக்கு ஆயில்லாம் செய்கிறதுக்கான முறைகளும் இதில் இருக்குது. ஸோ வர்மம் அப்படிங்கிறது ஓவராலாக இதுதான். இதில் இன்னும் டெப்த்தாக போனோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு புள்ளிகள்னா என்ன, அந்த புள்ளிகள் என்ன வேலை செய்யுது, அந்த புள்ளிகளை தொடும் பொழுது என்ன மாதிரியான மருத்துவ குணங்கள் உடலில் வந்து ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. வர்மங்கிறது பெரிய சாப்டர். நம்ம ஜஸ்ட் நம்ம வந்து வர்மத்தினுடைய ஒரு ஷேப் தான் கொடுக்குறோம். வர்மம்னா இதுதான், இதை வந்து நம்ம தவறான பார்வையில் பார்க்கக்கூடாது. வர்மம்ங்கிறது மருத்துவத்துக்கு ஒரு ஆக சிறந்த ஒரு மருத்துவ முறை இது. அதாவது கையில மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லைனாலும் பரவாயில்லை, 10 விரல் இருந்தால் போதும். சரிங்களா? கொஞ்சம் நம்ம உடம்புல ஸ்ட்ரென்த் இருந்தால் போதும், நம்ம இருந்த இடத்துல உட்காந்து ஒரு நோயை சரி செய்ய முடியும். அதுக்கான ஒரு அற்புதமான முறை தான் இந்த varmakalai. வர்மக்கலையும் அக்குபஞ்சரும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, acupuncture வர்மம் ரெண்டும் புள்ளிகள் அமைந்த இடமெல்லாம் ஒன்று தான். ஆக்டிவேஷன் மெத்தட்ஸ் மாறும், அவங்களுடைய தொழில்நுட்பம் வேற, இதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி தொழில்நுட்பம் வேற. ஸோ இது கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம செஞ்சிட முடியும். அதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள்லாம் வேணும், அதை வச்சு தான் செய்ய முடியும். இப்படி அது இந்த வர்மம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது, கொஞ்சம் வித்தியாசப்பட்டது. சரிங்களா? அந்த ட்ரெடிஷ்னல் மாறாமல் அந்த நுணுக்கத்தோடு அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வலி சம்பந்தமான சிகிச்சைகள், அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகிறது, டிஸ்க் பல்ஜ் ஆகிறது, டிஸ்க் கம்ப்ரஸ் ஆகிறது, டிஸ்க் டிஸ்லோகேட் ஆகிறது, டிஸ்க் டீஜெனரேஷன் ஆகிறது, இப்படி எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரிங்களா, வலி கழுத்துலேருந்து கால் பாதம் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை வலிகளுக்குமே இந்த வர்மத்தில் வந்து ஒரு அருமையான தீர்வு உண்டு. ஸோ இதை நம்ம கட்டாயம் பாதுகாக்கணும், பயன்படுத்திக்கணும். நன்றி.